நவீன வாழ்க்கை முறையில் இரவு நேரத்தில் தான் துரித உணவுகளை வந்து அதிகம் விரும்பி சாப்பிட்றோம். ஆனால் தூங்கும்போது சரியாக ஜீரணமாகாமல் அது நச்சு பொருளாக மாற தொடங்கும்.
ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
உடல் பருமன், எடை அதிகரிக்கிறது, சர்க்கரை நோய், குடல் பிரச்சனை அதெல்லாம் ஏற்படும். அந்த வயிறு மற்றும் குடலில் இந்த நச்சுக்கள் வந்து உருவாகி ரத்தத்தை வந்து சென்றடையும். அங்கிருந்து அவை கல்லீரல், சிறுநீரகங்களுக்கெல்லாம் போகுது. அந்த நச்சு வந்து கல்லீரலிலையும் சிறுநீரகத்துலேயும் அதிகமாக சேரும்போது சரியாக சுத்தம் செய்ய முடியாமல் அவற்றின் மீது ஒரு ப்ரெஷர் ஏற்படுதுங்க. அதன் காரணமாக சிறுநீரகத்திலையும் கல்லீரலிலையும் நோய்கள் ஏற்படலாம். எனவே இரவு உணவாக என்ன சாப்பிடக்கூடாது அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கலாம். கோதுமை பொருட்களை இரவில் உணவாக எடுத்துக்கக்கூடாது. ஏன்னா தானியத்திலிருந்து தயாரிக்கப்படும் உணவுகள் ஜீரணமாக நீண்ட நேரம் எடுக்கும். அது மட்டும் இல்லாமல் கல்லீரலில், சிறுநீரகத்திலெல்லாம் பிரச்சனை உண்டாகி உங்களுக்கு தொல்லையாக கூட மாறலாம். இரவில் தயிர் சாப்பிடுவதை முடிஞ்ச வரைக்கும் தவிர்ப்பது நல்லதுங்க. ஏன்னா தயிர் சாப்பிடும்போது கபம் மற்றும் பித்த தோஷம் வந்து அதிகரிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கெட்டி தயிர் சூட்டையும் ஏற்படுத்தி தூக்கத்தையும் கெடுக்கலாம். அதற்கு பதிலாக மோரை எடுத்துக்கிறது நல்லது. விருந்தாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, சாப்பிட்ட பிறகு இனிப்பு சாப்பிடும் பழக்கம் பலருக்கும் இருக்குங்க. ஆனால் இனிப்பு வந்து செரிமானத்தை கெடுத்து தொல்லைகளை தரும்.